காஞ்சியிலே கோயில் கொண்ட காமாட்சி, கல்யாண கோலம் பூண்டாய் காமாட்சி, மாங்காட்டில் வாழ்பவளே காமாட்சி, மகிமையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி, பஞ்சாக்னி மத்தியிலே காமாட்சி, பரமனுக்கு தவமிருந்த காமாட்சி, சங்கரரும் பூஜை செய்த காமாட்சி, சக்கரத்தில் உறைந்திட்ட காமாட்சி, அர்த்தமேரு அலங்கரிக்கும் காமாட்சி, அண்டினோரை காக்கின்ற காமாட்சி, காஞ்சிமுனி சேவிக்கும் காமாட்சி, கண்கண்ட தெய்வமம்மா காமாட்சி, பஞ்சலோக வடிவினியே காமாட்சி, பக்தர் துயர் தீர்த்திடுவாய் காமாட்சி, ஆடிப்பூர தினத்தினிலே காமாட்சி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் காமாட்சி, பங்குனி நல் உத்திரத்தில் காமாட்சி, பரமனை நீ மனங்கொண்டாய் காமாட்சி, கரும்போடு காட்சி தரும் காமாட்சி, கருணையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி. கிளியோடு காட்சி தரும் காமாட்சி, கிருபை நீயும் செய்திடுவாய் காமாட்சி, சாந்தமாக காட்சி தரும் காமாட்சி, சந்தானம் தந்திடுவாய் காமாட்சி, சூதவனம் கோவில் கொண்ட காமாட்சி, சூதுகளை அகற்றிடுவாய் காமாட்சி, இடப்புறத்தில் அமர்ந்திட்ட காமாட்சி, இன்பமெல்லாம் தந்திடுவாய் காமாட்சி, ஆறு வார பூஜை ஏற்பாய் காமாட்சி, ஆதிகாமாட்சியும் நீயே காமாட்சி. முதல் வார பூஜையிலே காமாட்சி, நம் குறைகள் அறிந்திடுவாள் காமாட்சி. இரண்டாம் வார பூஜையிலே காமாட்சி, இன்னல்களை போக்கிடுவாள் காமாட்சி. மூன்றாம் வார பூஜையிலே காமாட்சி, மூன்று வரம் தந்திடுவாள் காமாட்சி. நான்காம் வார பூஜையிலே காமாட்சி, நலன்கள் பல தந்திடுவாள் காமாட்சி. ஐந்தாம் வார பூஜையிலே காமாட்சி, ஐயங்களை போக்கிடுவாள் காமாட்சி. ஆறாம் வார பூஜையிலே காமாட்சி, நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாள் காமாட்சி. மாவடியில் வசித்தவளே காமாட்சி, மனக்குறைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி. தாம்பூலம் ஏற்றிடுவாள் காமாட்சி, தாயாக காத்திடுவாள் காமாட்சி. கற்பூரம் ஏற்றிடுவேன் காமாட்சி, கலிதெய்வம் நீதானே காமாட்சி. புஷ்பமாலை ஏற்றிடுவாள் காமாட்சி, புண்ணியங்கள் தந்திடுவாள் காமாட்சி.
காய்ச்சிட்ட பாலுடனே காமாட்சி, கற்கண்டும் ஏற்றிடுவாள் காமாட்சி. ஏலக்காய் தேனுடனே காமாட்சி, ஏழைகளின் துயர் தீர்ப்பாய் காமாட்சி. எலுமிச்சம் பழம் ஏற்பாள் காமாட்சி, எம் குறைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி. மாலையாக காட்சி தரும் காமாட்சி, பாசமுடன் காத்திடுவாள் காமாட்சி. மங்களமாய் காட்சி தரும் காமாட்சி, மங்களமாய் வாழ வைப்பாள் காமாட்சி. உத்தியோகம் தந்திடுவாள் காமாட்சி, உன்னடியே சரணமம்மா காமாட்சி. அன்னை உனை வேண்டி நின்றேன் காமாட்சி, ஆதரிப்பாய் என்னையும் நீ காமாட்சி. மாங்கல்யம் தந்திடுவாள் காமாட்சி, மக்களையும் காத்திடுவாள் காமாட்சி. மணாளனை தந்திடுவாள் காமாட்சி, மழலைகளும் தந்திடுவாள் காமாட்சி. தூளிகளை ஏற்றிடுவாள் காமாட்சி, துன்பங்களை துடைத்திடுவாள் காமாட்சி. வெற்றிகளை தந்திடுவாள் காமாட்சி, வேதனைகள் போக்கிடுவாள் காமாட்சி. வேழமுகம் நாயகன் தாய் காமாட்சி, வேல்முருகன் அன்னையும் நீ காமாட்சி. குருநாதர் காட்டிட்ட காமாட்சி, குவலயத்தோர் கொண்டாடும் காமாட்சி. அகிலாண்ட நாயகியே காமாட்சி, அன்பர் குறை தீர்த்திடுவாள் காமாட்சி. ஆவின் பால் குடித்தவளே காமாட்சி, ஆனந்தம் தந்திடுவாள் காமாட்சி. சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன் காமாட்சி, சீக்கிரமே அருள் தருவாய் காமாட்சி. கெஞ்சுகிறேன் உன்னையம்மா காமாட்சி, கீர்த்தியுடன் வாழ வைப்பாய் காமாட்சி. கரம் கூப்பி வணங்குகிறேன் காமாட்சி, வரமனைத்தும் தந்திடுவாய் காமாட்சி. நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாள் காமாட்சி, நீதிகளை தந்திடுவாள் காமாட்சி. வறுமைகளை ஓட்டிடுவாள் காமாட்சி, வாழ்வு தந்து காத்திடுவாள் காமாட்சி. அர்ச்சனைகள் ஏற்றிடுவாள் காமாட்சி, அகத்தினிலே குடியிருப்பாள் காமாட்சி. குழந்தை நானும் மனம் மகிழ காமாட்சி, குமரனுடன் காட்சி தாராய் காமாட்சி. அன்னை தந்த தெய்வம் நீயே காமாட்சி, அருள் வடிவாம் குரு நீயே காமாட்சி. மடிசாரில் காட்சி தரும் காமாட்சி, மனவினைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி. கடும் தபசு புரிந்திட்ட காமாட்சி, கவலைகளை களைந்திடுவாள் காமாட்சி.
காமகோடி ஈஸ்வரியே காமாட்சி, காத்திருந்து வரமளிப்பாய் காமாட்சி. காஞ்சிமுனி வேண்டி நிற்கும் காமாட்சி, கலிதெய்வம் நீதானே காமாட்சி. காஞ்சியிலே கோயில் கொண்ட காமாட்சி, கரும்போடு காட்சி தரும் காமாட்சி. கரம் கூப்பி வணங்குகிறேன் காமாட்சி, காலமெல்லாம் காத்தருள்வாய் காமாட்சி. ஓம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் போற்றி போற்றி.